இது யாருடைய கோவில்? இது யாருடைய கோவில்? இது யாருடைய கோவில்? கேள்வி கேட்கிறேன், சரியா? கேள்வின்னு தான் நான் நினைக்கிறேன். இது யாருடைய கோவில்? இது யாருடைய கோவில்? இது யாருடைய கோவில்? இப்போ கொஞ்சம் வந்திருக்கு. 5 நேரம் கேட்ட பிறகு கொஞ்சம் வந்திருக்கு. இன்னும் சத்தமா, இது யாருடைய கோவில்? கச்சா புச்சா கச்சா புச்சான்னு கேட்குது, என்னதான்? கொஞ்சம் சத்தமா ஒரு ஆள் எந்திரிச்சு என்னப்பா? இது யாருடைய கோவில்? கிறிஸ்தரசருடைய கோவிலா? ஆமா, அது உண்மைதானே. எரேமியா இறைவாக்கினர் கூறுகிறார், இஸ்ராயல் மக்களை பார்த்து கோயில் முற்றத்தில் நின்று கொண்டு என்னை போல 3 முறை இஸ்ராயல் மக்களுக்கு சொல்றார். என்னது? எரேமியா இறைவாக்கினர், இது இது ஆண்டவரின் கோயில், இது ஆண்டவரின் கோயில், இது ஆண்டவரின் கோயில். உண்மையா? அப்படிதானா? பொய். பொய்யர்களே, எப்படி சொல்ல முடியும் இது ஆண்டவரின் கோயில்னு சொல்லி? ஒரு அம்மாட்ட நான் இருந்த பங்கில் கேட்டேன், ஏம்மா திருவிழா காலங்கள்லையும் ஞாயிற்றுக்கிழமைகளையும் உங்களை பார்க்க முடியறதில்ல பூசையில் சொல்லி கேட்டதுக்கு, இத்தனைக்கும் அவங்க கேட்டகீசம் டீச்சர், மறைக்கல்வி எடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியை. திருவிழாக்கெல்லாம் பார்க்கறது இல்லையே, ஞாயிற்றுக்கிழமைகளையும் பார்க்கறது இல்லை, தினசரி திருப்பதிகளையும் எப்பொழுதாவது வாரீங்க, என்னம்மா டீச்சர் கேட்டதுக்கு அவர்கள் கூறிய பதில் இதுவே: எனக்கு திருவிழா கூட்டங்கள் கிறிஸ்தவர்களை, ஞாயிற்றுக்கிழமை வார கூட்டங்களை கிறிஸ்தவங்களை பார்க்கறதுக்கு பிடிக்கலை.
ஏமா நீங்க அவங்கள ஏன் பார்க்கணும்? நீங்க தனிப்பட்ட முறையில வந்து கோயிலில் வந்து ஜெபிச்சுட்டு போக வேண்டியதானே? அதுக்கு அவங்க சொன்னாங்க, இன்ன வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அவங்க ஆசிரியரும் கூட, மறைக்கல்வி ஆசிரியர் மட்டுமல்ல, பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராகவும் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நான் தனிப்பட்ட முறையில் வந்து அரை மணி நேரமாவது நற்கருணை முன்னாடி உட்கார்ந்து ஆண்டவருடைய அருளை பெற்றுவிட்டுதான் நான் என் பணியை தொடங்குவேன். இதில் ஏதாவது தவறு இருக்கிறதா சாமி சொல்லுங்கன்னு சொன்னாங்க. திருப்பலிக்கு வந்தால் மட்டும்தான் இறை அருள் எனக்கா? அவங்களுடைய கேள்வி. திருவிழா கூட்டங்களில் பங்கேற்பது மட்டும்தான் கிறிஸ்தவர்களா, ஆண்டவரை வழிபடுபவர்களா? ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் வருபவர்கள்தான் கிறிஸ்தவர்களா? அப்படியே அந்த பக்கம் பாருங்க கூட்டத்தை. சனிக்கிழமை என்றால் கூட்டம் குறைந்து விடும், மாணவர்கள் எண்ணிக்கை. எவ்வளவு அடிச்சாலும் நான் வரமாட்டேன். திங்கக்கிழமை போனா காரணம் சொல்லுவாங்க, என்னது? வயிற்று வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, கண்ணீர் வலி, காது கேட்கல, மூக்கு சுவாசிக்க முடியல. எல்லாரும் ஒரு காரணம் வச்சிருப்பான். நம்ம அடிக்க முடியுமா? முடியாது. போலீஸ் மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்? இது ஆண்டவரின் ஆலயம் என்று வெறுமையாக கூறுகிறீர்கள். இறைவாக்கினர் எரேமியா என்று இஸ்ராயல் மக்களை பார்த்தீங்கன்னா, எருசலேம் ஆலயம் என்பது அவங்களுக்கு முக்கியமான ஒரு இடம், சரியா? ஒரு புனிதமான இடம் இஸ்ராயல் மக்களுக்கு. அப்போ எரேமியா இறைவாக்கினர் சொல்றாரு, கோயிலை முக்கியமா வச்சிருக்கீங்க, என்ன 10 கோடிக்கு கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படித்தானே? அந்த கோயிலை நம்ம ரசிக்க தான் போறோம். திருப்பயணமா போறிய இல்லையா? திருப்பயணமா போறீங்களா? நான் முன்பு இருந்த பங்குல திருப்பயணம் போகல. என்ன காரணம்? வண்டியில ஏறின உடனே காவாலியா காவாலியா தொடங்குறோம். வண்டியிலிருந்து இறங்கி கோயிலுக்கு போனவன அருள் நிறைந்த மரியே வாழ்க்கை, ஆண்டவர் உம்முடனே, என்னை போல பக்திவாளன் உண்டா சார்? அதுக்கடுத்தால கோயில் என்ன அழகா கட்டி இருக்காங்க சார், செம்மையா இருக்க. வண்டியில ஏறியாச்சு. டாடி மம்மி வீட்டில் இல்ல, போட ஆரம்பிச்சாச்சு. திரும்ப ரெண்டாவது திருப்பயணம் கோயில் இறங்கின உடனே பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் திருப்பயணம் முடிஞ்சு போச்சு. இன்று பிற சபையினர் கேலி கூத்தாக கத்தோலிக்க குருக்களை, உங்களை இல்லை, உங்களை கூட்டிட்டு போறாங்க பாத்தீங்களா, கத்தோலிக்க குருக்களை கேள்வி கேட்கிறார்கள். தெரியாதுன்னு ஒரு ஊரில் ஒரு பங்குல லூர்து மலை மாதா கெவி பின்னாடி, அது முன்னாடி ஸ்டேஜில் என்னத்துக்கு அப்பா அம்மா புள்ள 3 பேரும் நேத்து ராத்திரி பாடலுடன் பாடல், நேத்து ராத்திரி அம்மா, நாளைக்கு அப்பா, எங்கேயோ போய்கொண்டிருக்கிறது. நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் சொல்றாரா கடவுள்? நீங்கள் கள்வர்கள் குகையாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்களோ? கடவுளை சொல்றாரு. இன்னைக்கு என்ன சொல்றாரு? என் பெயர் விளங்கும் இந்த கோவில் உங்கள் பார்வையில் கள்வரின் குகையாகி விட்டதோ? நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சின்ன வயசுல இருந்து நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இறைமை இறைவாக்கினர் கூறுவது போல நானும் சின்ன வயசுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த மறையுரை பாகம் 2, ஏற்கனவே பாகம் 1 சொல்லியிருக்கோம் இல்லையா, ஞாபகம் இருக்கா? திருமண திருப்பலிகளை நான் அருவருக்கிறேன், கடவுள் திருவிழா கூட்டங்களை உங்கள் ஆடம்பரங்களை அருவருப்பது போல எனக்கு சாமியாராயி ஒரே ஒரு பூசை இன்னும் வரைக்கும் வைக்க முடியாது. சாமிகிட்ட சொல்லுவேன், சாமி நீங்களே வச்சிருங்க, பக்தியே வராது. திருமண திருப்பலிகள் எனக்கு வைக்கவே பிடிக்காதுமா, சத்தியமா சொல்றேன். எந்த ஊருக்கும் சொந்த குடும்பத்துக்கு கூட போக மாட்டேன். ஏன்னா போன உடனே கோபம் தான் வரும், அருவருப்பா இருக்கு. அன்னைக்கு தான் பிரசங்கத்துல சொன்ன, அடுத்த நாள் ஒரு வீட்டுக்கு மந்திரிக்க போயிருக்கேன். அந்த வாசல் பக்கத்துலமா 2 பேரு, ஒரு ஆள் சேர் போட்டு இன்னொரு சேர்ல காலை ரெண்டையும் தூக்கி போட்டு இந்த இடத்துல உரையாடல், பேசுவதற்கு இடமே இல்லை. இது புனித தலம் இல்லையா? அதை நான் தொடக்கத்திலே சொன்னேன், வருத்தப்படாதீங்க மக்களே, பொய்கர்களேன்னு சொன்னது உங்களை இல்லை, ஒரு சிலரை. இது ஆண்டவரின் கோயில் என்று நீங்கள் நினைத்தால், கோயிலுக்கு முன்னாடி வரச்சில அதுல ஒண்ணு எழுதி போட்டிருக்கு, இந்த புனித தலத்தை இந்த புனித தலத்தை களங்கப்படுத்தாதீர்கள். சும்மா பேப்பர்ல தான் எழுதி போட்டிருக்கு. இங்க இறை வார்த்தையும் சும்மா வார்த்தை தான். இங்க கேட்டுட்டு இங்க விட்டுருங்க. என்ன அடுத்து முதல் பூசையில அந்த ஆட்களை வச்சுக்கிட்டு தான் பிரசங்கம் வச்சேன். இப்பவும் சொல்றேன், ஒவ்வொரு நாளும் 5:25க்கு நான் வருகின்ற பொழுது நம்ம ஆளுக்கு இருக்காவ, எந்த ஆளுக்கு கூடியிருந்து உரையாடல். திருப்பலிக்கு முன்பாக 10 நிமிடம் அமைதியாக இருந்து தன்னை ஒருமைப்படுத்தி தான் செய்த குற்றம் குறைகளை மனம் வருந்தி இன்னைக்கு இந்த நற்கருணை திவ்ய பலியில் தகுதியுடன் பங்கு பெறும் பொருட்டு அதற்கு தடையாக இருக்கின்ற குற்றம் குறைகளை எண்ணி மனம் வருந்தி தான் திருப்பலியே தொடங்குறோம். ஆனால் திருப்பலிக்கு முன்பாக ஒரு கோஷ்டி அந்த பந்தல்ல இருந்துகிட்டு ஊரின் முன்னேற்றத்தை பற்றி பேசுவார்கள், பங்கின் வளர்ச்சியை பற்றி பேசுவார்கள், இந்த ஊரு நல்லா இருக்கணும் பேசுவாங்க. அடுத்து அங்க முடிஞ்சிச்சா? எல்லா ஊர்களையும் பார்ப்பது, இங்க மட்டும் இல்ல. தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் பாடகர் குழுவினரே, உபதேசி யாரே, இந்த ஊரை மட்டும் சொல்லவில்லை, நம்ம ஊர் பரவாயில்லை சக்ரிஸ். ஆனால் என்னென்ன அட்டுழி நடக்கு தெரியுமா இந்த ஆலயத்தில்? பக்தி இல்லை, இறைவேண்டலின் வீடு இல்லை. ஆனா அதை தவிர எல்லாம் நடக்கும். ஆங்கிலத்தில் ஒரு கவிதை ஒன்று இருக்கிறது, சரியா? கூகுள்ல போய் அதை வாசிங்க. என்னமா ஆங்கில கவிதை, the church going. என்னது? The church going, சரியா? ஆலயத்திற்கு செல்லும் பொழுது. தமிழில் இந்த கவிதை இல்லை, ஆங்கிலத்தில் இருக்கிறது. ஆங்கிலம் தெரிந்தவர்கள் உங்க அம்மா அப்பாவுக்கு சொல்லிக் கொடுங்க, சரியா? தெரியாதவங்க என்கிட்ட வந்து கேளுங்க. ஆங்கிலத்தில் இந்த கவிதை the church going அப்படின்னா மிக அருமையாக அப்பொழுதே எழுதியிருக்காங்க பாருங்க. இன்றைய காலகட்டத்தை குறித்து அப்பொழுதே எழுதிவிட்டார்கள். அப்படின்னா ஒருத்தன் சைக்கிளை எடுத்துட்டு கோயிலுக்கு போறான். கோயிலுக்கு போயிட்டு அங்க பார்க்குறான், அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு, எங்க கோயிலை பாரு, எங்க பீடம் தான் செம்மையா இருக்கு, அழகா இருக்கு பாத்தியா, எங்க மியூசியம். அதுல ஒரு லைன் வரும், ஆலயங்கள் எல்லாம் பொருள் காட்சிகளாக, பீடங்கள் எல்லாம் கலை அரங்கங்களாக, கலை மேடங்களாக. என்னையும் நீங்கள் ஒரு நல்ல பேச்சாளரா பார்த்துட்டு, சுவாமி நல்லா இருந்துச்சு பிரசங்கம், கோயில் punnaikayal கோயிலா கடற்கரை பகுதியில் 10 கோடிக்கு எந்த ஊர்லயும் கட்டல. 2 கோபுரத்தை பாரு, கம்பீரமா நிக்கிறான். ஆனா பூசைக்கு ஒரு புயல காணும். ஏன் தன்பியத்துக்கு போயிருக்கேன்? ஆமா, டெய்லி பூசைக்கு வர்றவங்க கை தூக்குங்க. 2 பேர். ஓகே. நேற்று அன்பியது என் தமிழ் புரியல, அப்ப எப்படிதான் இந்த பிரசங்கம் புரியுமோ தெரியல. பிள்ளைகளா, நேற்று அன்பியத்துக்கு போயிருந்தேன். மண்டுஸ்கான். நேற்று அன்பியத்துக்கு போயிருந்தேன். அந்த அன்பியத்துல கேட்ட கேள்வி இது, உங்ககிட்ட இல்லை, சரியா? பூசைக்கு வந்து கை தூக்குங்க. 2 பேர். அந்த முகத்தை அடிக்கடி பார்க்கலாம். மீதி எல்லாம் என்னம்மா, சரி வேலைகள். எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்கு, அதை குறை கூற வரவில்லை. எவ்வளவு நம்ம ஆர்வம் இருக்கிறது என்று நான் பார்க்கிறேன். இவ்வளவு பெருசா கட்டுறோம், கோயிலுக்கு வாரதுக்கு தானே. இந்த கோயிலே எம்டியா இருக்கு, அங்க பாருங்க. இன்னும் அதுல அன்பின் சொந்தங்களை பேசிக்கொண்டே போகலாம். இது பாகம் 2. அன்று எசாயா இறைவாக்கினர் அதிகாரம் 1 இறைவார்த்தைகள் 1 மன்னிக்கவும் 11 முதல் 17 முடிய. இன்று அதை வீட்டில் போய் உட்கார்ந்து வாசிங்க. இன்னைக்கும் எரேமியா அதிகாரம் தங்கச்சி இந்த சிவப்பு கலரு நீங்க தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவள் என்று தலைக்கீழ புனிய போட்டான். முதல் வாசகம் எரேமியா இறைவாக்கினர் அதிகாரம். எதுக்கு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிய? இத்தனை பேர் இருக்க சில அப்பா வெளியே யாராவது கவனிக்க மாட்டோம். காலையில எந்திரிச்சா பூசைக்கு போகணும்ப்பா, சும்மா உட்காரானும் ஒரு சாப்பாடு ஒன்று கிடைக்குது, வெள்ளை கலர்ல ஒன்று சாப்பிட்டுட்டு போவோம். காலையில பூசைக்கு போகலன்னா பூசைக்கு போன மாதிரி இருக்காது இல்லையா? எங்க பெரியவங்க சொல்லுவாங்க. சி மக்களே, உண்மையான ஆண்டவர் இருக்கும் இல்லத்தில் ஆண்டவரை தரிசிக்க வருவதை விட பல அட்டுழியங்கள், அல்ட்ராசிட்டிஸ் தான் நடக்குது. உண்மையிலையும் கூறுகிறேன், ஆலயம் இன்று திருப்பாடல் 84 கூறுவது போல இறைவனின் ஆலயம் எத்தனை அருமையானது. அருமையாக வைத்துக் கொள்ளுங்கள், அருவருப்பாக இல்லை. கோயில் இல்லா நகரத்தில் குடிகொள்வது ஆகாது என்று முன்னோர்களுடைய வாக்கு. ஏன்? கோயில் இருக்கக்கூடிய இடத்துல மகிமை இருக்கும், கோயில் இருக்கக்கூடிய இடத்தில் புதுமை இருக்கும். இன்னைக்கு இந்த இடத்தை புனித இடமா பார்க்கிறோமா? ஒரு ஊர்ல பூசம் முடிஞ்சிச்சு, திருக்குடும்ப சபைன்னு ஒண்ணு நடக்கும் சனிக்கிழமை.
பூசையில இந்த திருக்குடும்ப சபையில உள்ளவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் கித்தீரியம்மாள் மாறியும் ராஜகன்னி மாதா மாதிரி தான் இருப்பாவ. ஆனா அந்த பூசை முடிஞ்சு இதே இடம்தான். எனக்கு அந்த வித்தியாசம் புரியல, தெரியுதா? சொல்லி தாருங்க. பூசை முடிஞ்சு இதே இடம், இதே இடத்துல இந்த திருக்குடும்ப சபை கூடுவாவ. யக்கி நீ நீயா சண்டை. நான் இப்படி கை கட்டி நிக்கிறேன். அதுக்கு முன்னாடி தான் பிரசங்கமே வச்சேன். இறை இல்லம் இறைவனின் ஆலயம், இது புனிதமான இடம். ஆனா பூசை முடிஞ்ச உடனே சண்டை எதுக்கு தெரியுமா? டூர் போலாமான்னு தான் கேட்டோம். கருத்துக்கள், கருத்து வேறுபாடுகள், சண்டை எங்க? இந்த கோயில்ல. அது முடிஞ்ச உடனே ஒருவேளை பூசை வச்சாலும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே. எப்படி? என்னால முடியாதப்பா, என்னால முடியாது. வெளி ஒன்றும் உள் ஒன்றும் வாழ முடியாது. வாழ்க்கை ஒன்றும் வழிபாடு இன்னொன்றும் எனக்கு கூசும்பா. நைட்டு உள்ளா முள்ள மாதிரித்தனமும் முடுக்கி சவித்தனமும் பண்ணிட்டு காலையில எனக்கு அருவருப்பா இருக்கும், எனக்கு அருவருப்பா இருக்கும். ஆனா நம்ம எப்படி அழகா இங்க இருந்து இங்க அடிக்கிட்டு கடைசி எதோட முடிக்கிறேன் சரியா? அன்றன்றை தொல்லை அன்றைக்கே போதும். சாமி இதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை சொல்லணும் எல்லாரும். அன்றன்றைக்குள்ளது அன்றைக்கு சொல்லிடணும். ஏன்னா நாளைக்கு நான் இருப்பேனான்னு தெரியாது. சில நேரம் இயேசுவை போல சிலுவையில் அறைந்து விடுவார்கள். அதனால உண்மையை இன்னைக்கே பேசிடுறேன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை 2 மாணவிகள், மறைக்கல்வி மாணவிகள் வந்திருக்காங்க. உதட்டுல என்னதுமா கேட்டேன். உதட்டுல என்னது? எல்லா பெயிண்ட் டப்பாவும் அங்கதான் அரைக்கி வச்சிருக்கு. அப்ப நான் அந்த பிள்ளைகிட்ட கேட்குறேன், என்னம்மா இது கோயிலுக்கு தானே வந்திருக்கீங்க, ஃபேஷன் ஷோவுக்கு அனுப்பியிருக்காங்க உங்க அம்மா. ஃபேஷன் ஷோவா? கோயிலுக்கு கடவுள்கிட்ட வேண்ட வர்றதுக்கு எதுக்கு? நான் சொன்னேன், நீ அழகா இருக்கியம்மா, உன் உதடு இது போடாமலும் நல்லா தானே இருக்கும், முகமும் ஃபவுண்டேஷன் பவுடர் போடாம நல்லா தானே இருக்கும். அந்த புள்ள சொல்லுது, நான் இல்லை எங்க அம்மா தான் போட்டாங்க, நான் இல்லை எங்க அம்மா தான் போட்டாங்களாம். பெற்றோர்களே, அழகு படுத்துவது, பிள்ளையை அழகாக அனுப்புவது தவறு கூறவில்லை. நல்லதொரு ஆடை சுத்தமா துவைச்சு அயன் பண்ணி போடுங்க, நல்லா தான் இருக்கும். வெளியே ஃபேஷன் ஷோக்கு மாறுவேட போட்டிக்கு அப்படி விடலாம். ஆலயத்தில் இறைவன் விரும்புவது எளிமையான உள்ளத்தையே தவிர உதட்டுல ரெட் கலர் சிவப்பு கலர் பெயிண்ட் கிடையாது. யாருக்கு அது கற்றுக் கொடுக்குற அந்த பிள்ளைக்கு ஆலயத்துக்கு இப்படித்தான் போகணும்? பெற்றோர்களை தான் சொல்லுவேன். பிள்ளைகள் நாம தானே வளர்க்குறோம். ஆம், அன்பின் சொந்தங்களை, புனித தலத்தை பனிமய மாதா ஆலயம் மட்டும் திருத்தலம் புனித தலம் அல்ல. வேளாங்கண்ணி மாதா திருத்தல அது மட்டும் புனித தலம் அல்ல. இந்த கிறிஸ்து அரசர் கோவிலும் திருத்தலம், புனித தலம். ஏன் திருத்தலம் ஆகுது? ஏன் அங்க போறோம், இங்க புதுமைகள் நடக்காம? ஏன் அருவருப்பான செயல்கள் செய்கின்ற பொழுது எப்படி புதுமைகள் நடக்கும்? இறைவனுக்கு உகந்தவை இங்கே நடக்கின்ற பொழுது அற்புதங்கள் நிகழும். நம்ம ஊரையும் தேடி வருவாங்க. ஏன்? கோயிலுக்குள்ள வந்தாலே ஒரு புத்துணர்ச்சி, புதுமை ஃபீல் பண்ணணும். அங்கேயும் இங்கேயும் கூடியிருந்து அட்டுழியம் பண்ணிக்கிட்டு இருந்தா இது ஆலயம் அல்ல. மீண்டும் கூறுகிறேன், இது ஆண்டவரின் கோயில். ஆமென்.